இப்போ பொது இடங்களில் வந்து இப்போ பெண்களுக்கு வந்து இப்போ விளையாடுறதுக்கு விளையாட்டு மைதானம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எதுவுமே கிடையாது. எங்கே அங்கங்கே ஒரு விளையாட்டு மைதானம் இருக்குது. எங்கே நகர நகரங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து எந்த கிராமமாக இருந்தாலும் சரி, அங்கங்கே ஒரு விளையாட்டு மைதானம் இருக்குது. அதுலேயும் ஆண்கள் தான் விளையாடுறாங்க. பெண்களுக்குன்னு சொ பெண்கள் அங்கே வரப்போகிறதில்ல, அவங்க வரமாட்டாங்க. பெண்களுக்குன்னு தனியாக விளையாட்டு மைதானம் வச்சா தான் அவங்க அங்கே வருவாங்க. அப்போது பெண்களுக்கு இங்கே விளையாட்டு மைதானமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருக்குது. இப்போ அதே மாதிரி இதெல்லாம் ஏன் அப்படின்னா, பெண்கள் வெளியே வந்துடக்கூடாது, பெண்களுக்குன்னு தனியாக விளையாட்டு மைதானங்கள் வச்சா அவங்க வீட்டை விட்டு வெளியே வருவாங்க, பொது இடங்களுக்கு வருவாங்க அப்படிங்கிற அந்த உளவியல் மனப்பான்மை தான் வந்து உளவியல் ரீதியாக பெண்களை வந்து வெளியே வரக்கூடாது, அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிற அந்த அழி அந்த உள் உள் ம உள் மனப்பான்மை தான் இந்த மாதிரியான நடைமுறைகள் தானாகவே நடக்கிறதுக்கெல்லாம் காரணம். இது தானாக நடக்குது. பெண்களும் வெளியே வரணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்கணும். இருந்தால் தான் அவங்க வந்து வெளியில் பெண்களுக்குன்னு தனியாக விளையாட்டு மைதானம் அதை பற்றி கவலைப்படுவாங்க. ஏன் பெண்களுக்கு விளையாட்டு மைதானம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு அதுக்குன்னு வந்து விளையாட்டு மைதானங்களை தனியாக உருவாக்குவாங்க. அப்போது இயல்பாகவே அங்கே இல்லை, இங்கே எங்கேயுமே வந்து தனியாக பெண்களுக்குன்னு விளையாட்டு மைதானமே இல்லை. எங்கேயுமே பெண்களை பார்க்கவே முடியல. விளையாட்டு மைதானங்களில் ஆண்கள் தான் அதிக அவங்க ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, அவங்க தான் பயன்படுத்துகிறாங்க. அதுவும் விளையாட்டு மைதானம் ஆண்கள் கூட இங்கே கம்மியாக தான் இருக்குது. ஆண்களுக்கும் விளையாட்டு மைதானம் கம்மியாக தான் இருக்குது. அப்படி அப்போ அதே மாதிரி பொது இடங்களில் கழிப்பிடங்கள் கழிப்பிடம் வந்து குறைவாக இருக்கிறது. இதனாலே பெண்கள் வெளியே வர மாட்டாங்க. இப்போ வெளியே வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. போகிற வர இடங்கள்ல இந்த மாதிரி கழிப்பிடம் இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஆண்களாக இருந்தால் ஏதாவது ஒரு ஓரமாக ஒதுங்கி ஒதுங்கி சிறுநீரோ அல்லது மலமோ ஏதோ கழித்து விட்டு வந்து வருவார். மலம் சிறுநீர் கழிப்பதாக இருந்தால் அப்படி கழித்து விட்டு வந்து வருவார். ஆனால் மலம் கழிக்கிறதா இருந்தால் ஆண்களுக்கும் பிரச்சனை தான். இவ்வளோ மக்கள் தொகை கொண்ட உலகத்திலே நம்ம முதல் ம முதல் மக்கள் தொகை நம்ம இந்தியா தான். சீனாவே முந்திட்டாங்க. அந்த அளவுக்கு மக்கள் தொகையுடைய இந்தியாவில் கழிப்பிடங்கள் ரொம்ப ரொம்ப க குறைவு. அதனால் வந்து இதெல்லாம் எதுக்குனாக்கா யா மக்களை வந்து சுதந்திரமாக வெளியே வரக்கூடாது, குறிப்பாக பெண்களை வந்து வெளியே வர வரவிட வரவிடக்கூடாது. இது மாதிரிலாம் வந்து இது மாதிரி அடிப்படை கட்டமைப்புகள் வந்து ரொம்ப சரியாக இருந்ததுன்னா வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க பெண்கள். ஒரு விளையாட்டு மைதானமாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஒரு பூங்காவாக இருக்கட்டும். பூங்காவெல்லாம் ஏன் கட்டலை பாருங்கள். ஒரு மாதிரி ஒவ்வொரு நகர்ப்புறமும் பார்த்திங்கன்னா ஒரு மயானம் மாதிரி தான் இருக்குது. எங்கேயோ ஒரு அரிதாக ஒரு பூங்கா இருக்கும், ஒரு பொழுதுபோக்குறதுக்கு. இங்கே எந்த நடைமுறையுமே இருக்காது. குடியிருப்புகள் மட்டும்தான் இருக்கும். வீடு மட்டும் வீடு மட்டும்தான் அங்கங்கே இருக்குமே தவிர வேறு எந்த ஒரு ந ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களும் எதுவுமே இருக்காது. கோயில் மட்டும் இருக்கும். கோயில் தான் இருக்கும். கோயில் பொழுதுபோக்குற வீட்டை விட்டு வெளியே போனால் போயிட்டு வர்றதுக்கு கோயில்கள் தான் இருக்குது. அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த பெண்களை வந்து வெளியே வரக்கூடக்கூடாது. அந்த சு சுதந்திரத்தை வந்து விரும்பாத ஒரு மனநிலை. பெண்கள் வெளியே வரலன்னா, பெண்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னா ஆண்களுக்கும் சுதந்திரம் இருக்காது. ஆண்களுக்கு சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பெண்களுக்கும் சுதந்திரம். சுதந்திரங்கிறது பொதுவானது தான். யாராவது ஒருத்தர் மட்டும் சுதந்திரமாக இங்கே இருக்க முடியாது. சுதந்திரம்னா இருவரும் இருவரும் இருந்தால் தான் அது சுதந்திரம் வந்து அந்த சுதந்திரம் வந்து இருவருக்கும் கிடைக்கும். யாராவது ஒருத்தருக்கு அந்த சுதந்திரம் வந்து ம உரிமைகள் மறுக்கப்படுதுன்னா அது வந்து இன்னொருக்கும் அது வந்து மறுக்கப்படத்தான் செய்யும். யாராவது ஒருத்தருக்கு உரிமைகளும் சுதந்திரமும் கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு மறுக்கப்படும் போது அங்கே வந்து சண்டை வரும் சண்டை வரும் அமைதி இருக்காது. இப்போ ஆண்களுக்கு மட்டும் உரிமையும் சுதந்திரமும் கொடுத்துட்டு பெண்களுக்கு அந்த உரிமையும் சுதந்திரம் மறுக்கப்படும் பொழுது ஆண் பெண் இடையே வந்து உறவு முறை வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காது. இப்போ வந்து ஆண்களுக்கு மட்டும் சுதந்திரம் கொடுக்குறாங்க, உரிமை கொடுக்குறாங்க, பெண்களுக்கு மறுக்கப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னாக்கா ஆண் பெண் உறவு முறை நல்லா இருக்காது. ஒரு அமைதியின் அமைதிங்கிறது ஆணுக்கு இருக்கவே இருக்காது. அமைதி இல்லாமல் அவன் அவன் அவனுக்கு மட்டும் கொடுக்கப்படுகிற அந்த சுதந்திரத்தையும் உரிமையும் அவன் அனுபவிச்சு அனுபவிக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அனுபவிக்க அனுபவிக்க முடியாது அனுபவிக்க முடியாது. அதனால் வந்து ஆண்களுக்கு மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த சுதந்திரமும் உரிமையும். பெண்களுக்கு மறுக்கப்படும் பொழுது ஆண் பெண் உறவு முறை சரியாக இருக்காது. அதனால் சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் ம ஆண் ஆணின் மனது அமைதியாகவே இருக்காது. அதனால் என்ன ஆகுனாக்கா ஆண் வந்து அவனுக்கு மட்டுமே கொடுக்கப்படுகிற பெண்களுக்கு மறுக்கப்படுகிற அந்த சுதந்திரத்தையும் உரிமையும் அவன் அமைதி இல்லாமல் தான் அனுபவிப்பான். அது அது வெளியில் பார்த்தா அனுபவிக்கிற மாதிரி இருக்கும், உள்ளே பார்த்தா அவன் வந்து அனுபவிக்க முடியாத அந்த நிலை தான் ஏற்படும். ஒரு மகிழ்ச்சியாகவே அந்த விஷயத்த அவனுக்கு மட்டும் கொடுக்கப்படுகிற அந்த உரிமையும் சுதந்திரத்தையும் அவனால் அனுபவிக்கவே முடியாது. அதனால் வந்து உரிமையும் சுதந்திரம் வந்து பொதுவாக வழங்கப்படும் பொழுது தான் அதன் தன்மை என்னன்னே தெரியும், அதை அனுபவிக்கவே முடியும். எந்த இதாக இருந்தாலும் சரி, அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து அந்த உரிமைகளும் சுதந்திரம் வந்து யாருக்கும் மறுக்கப்படாமல் இருவருக்கும் அதை கொடுக்கப்படும் பொழுது தான் வந்து அதை அதை வந்து அனுபவிக்கவே முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு நமது மூளையின் செயல்பாடு வாழ்க்கை முறையில் இருக்குது. மனித வாழ்க்கை முறையிலையும் மனித மூளையின் செயல்பாடும் அப்படித்தான் இயங்குகிறது. பெண்களை வந்து இப்போ வீட்டிலே இருக்க வச்சுட்டு ஆண்கள் மட்டும் வந்து வேலைவாய்ப்பு எல்லாமே இப்போ எல்லாம் கொஞ்சம் மாறிட்டு வருது. அதனால் வேலைவாய்ப்பு எல்லாமே வந்து ஆண்களுக்கு மட்டுமே கொடுக்கும்போது பெண்கள் வீட்டிலேயே இருக்க இருக்க சொல்லும்போது இப்போ கல்வி கல்வி வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு பெண்களுக்கு கிடைக்குது. ஆனால் வேலை செய்வதற்கான வாய்ப்பை தேடி பெண்கள் போகிறாங்களா இல்லை அதுக்கு ஆண்கள் அனுமதிக்கிறார்களா என்பது கேள்விக்குறி. அதனால் பெரும்பாலான பெண்கள் ஒரு ஐம்பது சதவீதத்திற்கு மேலே வீட்டிலே தான் இருக்கிறாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலை தான் இங்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது வீட்டிலே இருக்கும்போது பெண்களுக்கு வெளி உலக அனுபவங்கள் அவங்களுக்கு கிடையாது, இல்லை கிடைக்காம போகுது. வெளி உலகத்தை பற்றி அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாமல் போகும்போது வெளி உலகத்தில் சுற்றி விட்டு சுற்றி விட்டு வீடு திரும்புகிற ஆண்களை பெண்களால் புரிஞ்சிக்க முடியாது. அந்த புரிஞ்சிக்க முடியாத போது அந்த ஆண் பெண் உறவு வந்து அமைதி இல்லாமல் சண்டை சச்சரவுகளோடு அது அங்கே போகும். அப்படிங்கும்போது இப்போ ஆணுக்கு ஆணுக்கு மட்டுமே கொடுக்குற அந்த வேலை செய்கிற அந்த உரிமை சுதந்திரம் அப்படி அந்த வாய்ப்பு ஆணுக்கு மட்டுமே கொடுக்கப்படும் பொழுது அதே வேலை வாய்ப்பு மற்றும் வெளியே செல் சென்று வருகிற அந்த மாதிரி சுதந்திரம் பெண்களுக்கு மறுக்கப்படும் பொழுது அது வந்து ஆணுக்கு அமைதியின்மை தான் ஏற்படுத்தும். அந்த சுதந்திரத்தை வந்து ஆணுக்கு மட்டுமே கொடுக்கப்படுகிற அந்த சுதந்திரத்தை ஆண்களால் அனுபவிக்க முடியாமல் தான் போகும். அதனால் வந்து ரெண்டு பேருக்குமே கொடுக்கும்போது தான் இப்போ பெண்கள் ஏன் வெளியெல்லாம் போயிட்டு வரணும், அப்போ தான் வெளி உலக அனுபவங்கள் பெண்களுக்கு தெரியும். இப்போ ஆண்களுக்கும் வெளி உலக அனுபவங்கள் இருக்கும். அப்போது ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பேசிப்பாங்க. ஒரு பிரச்சனைகளை வந்து பெண்கள் புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சிக்கொள்ளும் புரிந்து கொள்ளும் பொழுது தான் மனதில் அமைதி வரும். அமைதி என்பது புரிதலில் தான் இருக்கிறது. அப்போ பெண்களை வந்து வெளி உலக அனுபவங்களை எதையும் நீ புரிஞ்சிக்கவே கூடாது, வீட்டிலே இருங்க அப்படின்னா அப்போ பெண்களால் ஆண்களை புரிஞ்சிக்க முடியாது, ஆண்களாலையும் பெண்களை புரிஞ்சிக்க முடியாது. அப்போ அமைதி இல்லாமல் சண்டை சச்சரவு தான் வரும். அந்த விஷயத்துக்காக ஆண்களுக்கும் வந்து அமைதி தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கணும். எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, அமைதி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினச்சி அம அமைதியை தருகிற அனைத்து செயல்களையும் நான் துணிஞ்சு செய்யணும். மற்றபடி வந்து பெண்களை அடக்கணும் அந்த மாதிரி இல்லை. அவனுக்கு வந்து அமைதி தான் தேவை. அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். பெண்கள் பெண்கள் விடுதலையாக சுதந்திரமாக இருந்தால் தான் எனக்கு அந்த அமைதி கிடைக்கும்னா அதை உடனே செஞ்சிடணும். அது மாதிரி அமைதியை தான், அமைதி மீது தான் வந்து ஆண் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அமைதி மீது தான் கவனமாக இருக்க வேண்டும். ஆக அமைதி தருகிற செயல்கள் செயல்கள் தான் சரியானது அப்படின்னு நம்ம நினச்சி அமைதியை மட் அமைதியை விரும்பணும். அமைதிக்கு எந்த இதெல்லாம் நமக்கு ஒத்துழைக்குதோ அதை நோக்கி நம்ம வந்து நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். அது நமக்கான அத்தனை கதவுகளையும் திறந்து வைத்து திறந்து விடும். ஆண்களும் பெண்களும் சுதந்திரமாக இருக்கும்போது, இப்போ குறிப்பாக பெண்கள் சுதந்திரமாக இருக்கும்போது அவங்க வெளி உலக அனுபவங்கள் எல்லாத்தையுமே ஆண்களைப் போலவே தெரிந்து கொள்கிறார்கள். அதன் மூலம் வந்து இருவருமே சகஜமாக பேசிக்க முடியும். அந்த உரையாடல் வந்து சிறப்பாக இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியும். ஒரு பிரச்சனையில் வந்து ஆண்களுக்கு பெண்கள் ஆலோசனை சொல்லுவாங்க, பெண்களுக்கு ஆண்கள் ஆலோசனை சொல்லுவாங்க. இது வந்து இதுதான் வாழ்க்கைக்கு உதவி. இந்த உதவி வந்து அப்போ அப்போ தான் வந்து வாழ்க்கை துணைனா என்னன்னே அப்போ தான் தெரியும் ஆண்களுக்கு. ஒரு வாழ்க்கை துணைனா என்ன அப்படின்ட்டு எப்போ தெரியும்னா, பெண்கள் வந்து ஒரு ஒரு விஷயங்கள்லேயும் வந்து உதவியாக இருக்கும்போது. இப்போ வந்து என்னென்னா வீட்டுக்குள்ளேயே பெண்களை வைக்கும்போது என்னென்னா அவங்க ஒரு சுமையாக மாறிடுவாங்க. ஏதோ வந்து பெண்களை வந்து தோளில் தூக்கி சுமந்துக்கிட்டு வாழ்க்கை முழுதும் கடைசி வரைக்கும் சுமந்துட்டு போகிற மாதிரியே ஒரு ஆண்களுக்கு ஒரு ஒரு உணர்வு ஏற்படும். அப்போ அதே இது பெண்களை சுதந்திரமாக விடும்பொழுது சுதந்திரமாக அவங்கள வேலைவாய்ப்பு எல்லாத்தையுமே வெளி உலக அனுபவங்கள் எல்லாத்தையுமே அவங்க தெரிஞ்சுக்கும் போது அது ஆண்களுக்கு உதவியாக மா மாறும். வெளி உலக அனுபவங்கள்லையும் சரி, ஒரு பிரச்சனைகளையும் சரி பெண்கள் ஆலோசனை சொல்லுவாங்க. அப்புறம் பெண்கள் தன்னிச்சையாக தன்னை பார்த்துப்பாங்க. ஒரு வெளியே வெ வெளியில் நிறைய தேவைகள் இருக்கும். ஒரு பேங்க்கு போகிறதோ, அப்புறம் வந்து ஒரு மார்க்கெட்டில் ஏதோ ஒரு கடைக்கு போகிறதோ, ஒரு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்க தன்னிச்சையாக ஆண்களின் உதவி இல்லாமலே போய் தேடிப்பாங்க. அப்போ அவங்களே இருசக்கர வாகனங்கள் ஓட்டுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அடிப்படையான விஷயங்கள் ஆண்களின் உதவி இல்லாமலே பெண்கள் வந்து இயங்கும்போது அதுவே ஆண்களுக்கு மிகப்பெரிய உதவி. சுமை இல்லாமல் சுமை இல்லாத ஒரு நிலை ஏற்படும். இப்போ என்ன என்னென்னாக்கா பெண்களுக்கு வந்து ஒரு பெரும்பாலும் ஆண்களுக்கு வந்து பெரும்பாலான பெண்களுக்கு இருசக்கர வாகனங்கள் ஓட்ட தெரில. அப்போ எங்கே போனாலும் இந்த பெண்களை ஆண்கள் தான் கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்கு. இது இது என்னென்னா இதுதான் பெரிய சுமை, இது ஒரு பெரிய மன அழுத்தம். அப்புறம் வந்து ஒரு எந்த வெளியூரில் உள்ள வேலைகளையும் வந்து அவங்கள அவங்க சுயமாக செஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இது எல்லாமே ஆண்களுக்கு மீது தான், ஆண்களின் தலையில் தான் வந்து அந்த சுமை வந்து இறக்கப்படுகிறது. ஆக இதெல்லாம் வந்து ஆண் வந்து ஒரு பெண் சர்வாதிகாரியாக மாறுவதற்கு வழிவகுக்கிறது. பெண்களின் உணர்வுகள், பெண்கள் வந்து அங்கே வந்து அவங்க மதிக்கப்படாமல் போகிறதுக்கு இது முக்கியம். அதனால் வந்து பெண்கள் வந்து வேலைவாய்ப்பை வந்து விட்டு விட்டு கொடுக்கவே கூடாது. வேலையை தேடி போகணும். அப்போ தான் தங்களுடைய மரியாதையை மீட்டெடு மரியாதையை மீட்டெடுக்க முடியும். சும்மா வீட்டில் உட்காந்து சௌகரியமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வேலைக்கெல்லாம் போகலன்னா அவமானங்களும் அமைதியின்மையும் தான் வந்து சேரும். அது மாதிரி பெண்கள் வெளியில் வேலை வாய்ப்பு அப்படிலாம் போகும்போது குடும்பத்தின் பொருளாதாரம் உயருது. இதுவும் வந்து ஆணுக்கு வந்து அந்த குடும்ப சுமை என்பது வந்து குறையுது. தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களின் தலையில் தான் அந்த குடும்பத்தின் தலைமை பொறுப்பே இருக்குது. பெண்கள் வந்து தலைமை பொறுப்பு ஏற்ப ஏற்கின்ற அந்த இது வந்து பெண்களுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் கிடையாது. அந்த உரிமையும் கிடையாது, அந்த தகுதியும் வந்து ஆண்களுக்கு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆண்களுடைய சுமையை வந்து மேலும் மேலும் அதிகரிக்கிற மாதிரி பெண்களுடைய வாழ்க்கை முறை அமையும் போது அது பெண்களுக்கே எதிராக மாறும். அதனால் வந்து ஆண்களுடைய சுமையை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் அதன் மூலம் மட்டும்தான் எளிதாக வாழ முடியும். ஆண் பெண் இருவரும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும், மரியாதையாகவும் வாழ முடியும்.